Welcome to all in one zone. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலில் உள்ள வெடிப்புகள், காலில் வெடிப்பு இருக்குது இல்லையா, காலில் இருக்க வெடிப்புகள், அதாவது பித்த வெடிப்புன்னு சொல்லுவோம், அது வந்து முற்றிலும் நீங்குவதற்காக ஹோம் ரெமடிஸ் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய், நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் ரொம்ப சூப்பராக போகும், ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா நீம் ஆயில். நீம் ஆயில்னால் வேப்ப எண்ணெய் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் வந்து நல்லா வந்து உங்கள் காலில் இருக்கிற அந்த அழுக்கு, அந்த ஸ்கால்ப்போட வெடிப்பு எல்லாமே முற்றிலும் நீங்கும். அதுக்கு வந்து இது நல்லா தேவைப்படுகிறது. அடுத்தது மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் முக்கியமான ஐட்டம் வந்து மெழுகு. ஒயிட் கலர் மெழுகாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மெழுகை வந்து நம்ம லேசாக அதாவது துருவி போட போகிறோம். துருவி போட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மெழுகை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், சீவிக்கிறோம் கத்தியால். இதை பாருங்கள், அப்படி பிளேடு பிளேடாக வந்துடும் தானாக. அதான் நான் ஒருத்தருக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் 4 பேராக இருந்தாலும் சரி, 5 பேர், எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டியை கூட்டி குறைச்சிக்கலாம். இதை பாருங்கள், நான் வந்து இப்படி துருவிக்கிறேன். அதான் இப்படி துருவிண்டா அந்த பிளேடு பிளேடாக வரும் மெழுகு. மெழுகு பார்த்திங்கன்னா நல்லா பிளேடு பிளேடாக, மெழுகு தான் முக்கியமான பொருள். அதாவது கால் பாத வெடிப்பு, பித்த வெடிப்பு குணமாகறதுக்கு இது வந்து முக்கியமான பொருள். நம்ம வந்து இந்த மெழுகை நம்ம துருவிக்கிறோம். அதாவது பிளேடு பிளேடாக ஒரு 5 6. இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள், பிளேடு பாருங்கள், இதை துருவிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது போட வேண்டிய பொருள் வந்து நம்ம என்ன பொருள் போட போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மஞ்சப்பொடி, மஞ்சள் தூள் வந்து ஆன்டிசெப்டிக், இது 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நீம் ஆயில், நீம் ஆயிலு வேப்ப எண்ணெய், அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் வந்து பாதம் வந்து ஸ்மூத்தாக ஆகும், அதுக்கு பயன்படுகிறது கடுகு எண்ணெய். வேப்ப எண்ணெய் வந்து கிருமி நாசினி, ரொம்ப உதவும், கிருமியெல்லாம் வந்து போக்குவதற்காக உதவியாக இருக்கும். இது இப்போ வந்து இதை போட்டுக்கிறோம். இப்போது கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன். அடுத்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன், எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த என்ன பண்ண போகிறோன்னா, பாருங்கள், நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். நான் குவான்டிட்டி வேணுன்னா நீங்கள் நிறையா வந்து நிறையா பேருக்கு வேணும்னா நிறையா இது பண்ணலாம். இதை வந்து அப்படியே நம்ம வந்து அடுப்பில் காய்ச்ச போகிறோம். காய்ச்சும் போது இதெல்லாம் அந்த மெழுகு மாதிரி இது உருகி வரும். இந்த மெழுகு வந்து நல்லா உருகி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு டப்பாவில் போட்டுட்டோன்னா நைட்டு படுப்பதற்கு முன்னால் நம்ம இதை தடவிட்டு படுத்துக்கிட்டே வந்தால் நமக்கு வந்து கால் வெடிப்பு, பித்த வெடிப்பு எல்லாம் குணமாகும். சரி வாங்க, நம்ம இது அடுப்பில் எப்படி காய்ச்சறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள் எப்படி வந்து வருது பாருங்கள். மெழுகு அப்படியே இதுவாகிடுது பாருங்கள், கரைஞ்சிருது பாருங்கள், நல்லா கரைஞ்சிருது. இதை அப்படியே நம்ம தூக்கி ஒரு டப்பாவில் கொட்டுறோம். ஆறின பிறகு இப்போது நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு சின்ன பவுலில் எடுத்து கொட்ட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். இரும்பு வாண்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எந்த வாண்டியில் வேணாலும் நீங்கள் இதை காய்ச்சலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதை வந்து இது ஒரு சொட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போது வெடிப்பு இருக்கிற இடம் இப்படி தடவுங்க. வெடிப்பு எந்த இடத்துல இருக்கோ காலில் நல்லா இப்படி அந்த இடம் பூரா இப்படி நீங்கள் நைட்டு தான் தடவணும்னு இல்லை, காலையிலையும் தடவிக்கலாம், நைட்டும் இரவுலையும் தடவிக்கலாம். ரெண்டு வேளையும் நீங்கள் இப்படி தடவிக்கலாம். அப்படி தடவிட்டே வாங்க, டெய்லி தடவுங்க. அப்போ நாளடைவில் உங்களுக்கு வந்து அந்த இடம் பூரா வழு வழு வழுன்னு உங்களுக்கு கால் வந்து வெடிப்பு எப்படி போச்சு எப்படி மறைஞ்சதுனே தெரியாத இடம் மாறிடுங்க. இடம் வந்து வெடிப்பு இருக்கிற இந்த இடம் தெரியாமல் மறைஞ்சிரும் உங்களுக்கு. பித்த வெடிப்பு, கால் வெடிப்பு அத்தனையும் உங்களுக்கு பிளேடு பிளேடாக வரும், செதில் செதிலாக சில பேருக்கு கால் வெடிப்பு அதெல்லாம் அப்படியே மறைஞ்சிரும். இது வந்து பெஸ்ட்டு ஹோம் ரெமடி ஃபார் வெடிப்பு, கால் கிராக்ஸு. ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்று நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.